திருச்சி மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு மாமன்னர் பேரரசர் பெருமிழக முத்தரையர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணாதிராவிட முன்னேற்றங்களாக தொண்டர்களின் உரிமை மீட்டு சூழலின் சார்பாக பிறந்த நாளை முன்னேற்றங்கள் அவருக்குரிய மரியாதையை புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமை கொண்டிருக்கிறேன் ஒரு பேரரசர் எந்த நிலையில் இன்று தர்மத்தின் வழியாகவும் நீ பரிமாளன வழியாகவும் ஆட்சி நடைமுறையை கையாண்ட விதம் அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசர்கள் மன்னர்கள் ஜமீன்தார்கள் இவர்களெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக ஐயா அவர்கள் விளங்கினார்கள் என்பதுதான் வரலாறு அந்த வரலாற்றினை நாம் உற்று நோக்கினால் அவருடைய வழிகள் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலமும் அந்த வழியை பின்பற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை தமிழகம் பெறும் என்பதனை நான் இந்த நல்ல நடத்தை தெரிவித்துக் கொண்டது இந்த உலகம் உள்ளளவும் அவருடைய புகழஞ்சி நிலைத்து நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அரசியல் மேட்டோ இந்த வேண்டாம் இந்த திழ்ச்சிக்கு வேண்டாம் இது சரி இருக்காது அதனால வேற